உளுந்த வடை, ஆமை வடை செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்களே திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. சைட் டிஷ்ஷாக வந்து நான் மசால் பூரி பண்ணும்போது பண்ண புளி சட்னியை தான் நான் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. வாங்க அதை குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு உடச்ச அரை கப்பு பாசி பயிரும் உடச்ச உளுந்தம் பயிரும் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை தோலோடு தான் இந்த வடை செய்யணும். நம்ம ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம் வாஷ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் தோல் தனியாக வரும். ஆனால் நீங்கள் தோலை வந்து நீங்கள் அதை தூர போட்டுறாதீங்க. தோலோடு சேர்த்து தான் கொர கொரப்பாக அரைக்கணும். அதனால் தோலோடு செஞ்சு சாப்பிடும்போது தான் நமக்கு அதில் உள்ள சத்து நிறைய கிடைக்கும். நமக்கு உடம்புல நல்லா சேரும். அதில் உள்ள கால்சியம் வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது, சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி வடைகள்லாம் செஞ்சு கொடுக்கும்போது நல்ல எலும்பு பலமாகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு இந்த அரைக்கும்போது கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இதை நம்ம வந்து நான் உரப்பு நிறைய சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வெய்ய காலன்றதுனால நிறைய ஸ்பைசஸ் சேர்க்குறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதுக்கு உரப்புக்காக நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் தான் நான் சேர்க்க போகிறேன். இதுதான் இதில் உள்ள காரம். அப்புறம் அதே மாதிரி வெங்காயத்தாள் சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயத்தாள்லாம் நம்ம சாதாரணமாக குழந்தைங்களுக்கு வந்து பொரியல் இதிலெல்லாம் சேர்த்தோம்னா பறக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து நான் அவங்களுக்கு தெரியாமலே நல்ல விஷயங்கள் அவங்க உடம்புக்குள்ளே போகும். அதனால் இந்த இதில் உள்ள வெங்காயத்தையும் வெங்காயத்தாள் தான் சேர்க்க போகிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு முழு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீங்கள் நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சுவைக்காகவும் வா அதாவது வாசனைக்காகவும் ஹெல்த்துக்காகவுமே நான் கருவேப்பிலை வந்து ரெண்டு மூணு ஆர்க்கு நான் அதில் சேர்த்துருக்கேன் நான். இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது குழந்தைங்க இதை வந்து தனியாக பெருக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இது எல்லாமே ஒன்றா சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிப்போம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொரகொரப்பாக அதை அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. கொரகொரப்பாக தான் இருக்கணும். ஒன்று ரெண்டு உளுந்தம் பருப்பு இருந்தால் பரவாயில்ல, அது நல்லா பொரிஞ்சு வரும்போது கிறிஸ்பாக இருக்கும். நல்லா பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்னா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம்.
வேறு எந்த ஸ்பைஸும் இதில் நான் சேர்க்கலை. இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி பொரித்து எடுத்துடலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக இந்த இந்த மாதிரி நான் வந்து உருட்டி பொரிக்க போகிறேன். வாங்க அதை பொரித்து எடுத்துடலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. எண்ணெய் சலசலப்பு அடங்கவும் இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடை ஃபுல்லாக பொரித்து எடுத்தாச்சு. இதே ப்ராசஸில் நீங்கள் எல்லா வடையும் பொரித்து எடுத்துருங்க. இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நம்மளுடைய இஷ்டம்தான். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் வடை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Nandhini's Pantry-யை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.